அதிசயங்களை அரங்கேற்றும் அந்தோனியார், அவலங்களை நீக்கக்கூடிய அந்தோனியார், அமைதியை தரக்கூடிய அந்தோனியார், பசாசுகளுக்கு பயங்கரமான அந்தோனியார், காணாமற் போனதையெல்லாம் கண்டெடுத்து தரக்கூடிய தூய அந்தோனியார். இதோ நமது தரித்திரங்கள், வேதனைகள், நோய்கள் அனைத்திலிருந்தும் நமக்கு விடுதலை தரக்கூடிய அந்தோனியார். இதோ அவரை தேடி வந்திருக்கக்கூடிய பக்தர்களாகிய நமக்கு பரிவுள்ளம் கொண்டு பாதுகாப்பையும் பராமரிப்பையும் பரிசுத்த ஆண்டவரிடமிருந்து பரிந்து பேசி நமக்கு பகிர்ந்து தர இருக்கிறார். இந்த நேரத்துல கனத்த இதயத்தோடு வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கு என்று யாரும் இல்லை ஆண்டவரே, உம்மை நம்பி நான் வந்திருக்கிறேன். ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கிறேன். தகப்பனே, உம்மை நோக்கி ஓடி வந்திருக்கிறேன். என்னை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உமது கடைவிழி பார்வையால் என் கண்ணிலிருந்து வழிந்தோடுகின்ற கண்ணீரையெல்லாம் துடைத்தருளுங்க தகப்பனே. ஆண்டவரே, உமது கையை பிடிச்சு நான் நடக்க உமது கிருபையை தாருங்க ஆண்டவரே. என் வாழ்வில் யாருமே இல்லை, வருத்தங்கள் வருடுகின்ற வேளையில் எனக்கு தூணாக இருப்பவரே, கையை பிடிச்சு என்ன வழி நடத்துங்க தகப்பனே. யாருமில்ல ஆண்டவரே, என் வாழ்வில் யாரும் இல்லையே என்று மனதுருகி அந்த ஆண்டவரிடம் நமது கானங்களை இசைப்போம். இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை,
இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை.
உம்மை நம்பி நானும் வாழ்கிறேன், உம்மை தேடியே ஓடி வருகின்றேன்.
வாரும் இயேசுவே என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. வாரும் இயேசுவே என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் நான் படுகின்ற துன்பங்கள் போதாதா? எத்தனை எத்தனை துன்பங்களால் நான் துவண்டு கிடக்கின்றேன். ஆண்டவரே, நோய் நொடிகள் என்னை வாட்டுகிறது.
நீடித்த நாட்களாக நான் நோயோடு போராடுகின்றேனே, நோய் குணமாகவில்லை தகப்பனே. மருத்துவர்களெல்லாம் கைவிரித்து விட்டார்கள். ஆனால் எம் புனிதர் இரக்கத்தின் நாதர் இந்த இடத்திலிருந்து எங்களுக்கு காவல் புரிகின்ற எங்கள் காவல் தெய்வம் தூய அந்தோனியாரினுடைய திரு சந்நிதியில் நம்பிக்கையோடு வருகின்ற வேளையில நிச்சயமாக நான் குணமடைவேன் என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய ஜனங்களை பாருங்க தகப்பனே. ஆண்டவரே, கவலை பெறுகின்ற வேளையில் கண்ணீர் வடிக்கின்றேன் தகப்பனே, கலங்கி போய் துடிக்கின்றேன். வெளியிலே சொல்ல முடியாத பல கவலைகள் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றன. யாரும் இல்ல ஆண்டவரே என்னை தேற்றிட, யாரும் இல்ல ஆண்டவரே எனக்கு ஆறுதல் தர. ஆனால் என்றென்றும் வாழுகின்ற உயிருள்ள தேவ நீர் இருக்கின்றபடியினாலேயே, என் நம்பிக்கையின் கற்பாறையாக நீர் இருக்கின்றபடியினாலேயே, இதோ நீ என் பார்வையில் விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன் என்று சொல்லி தூக்கி வீசி எறியப்பட்ட என்னை, குப்பையில் தள்ளப்பட்ட என்னை தூக்கி பிடித்தக்கூடிய ஆண்டவராக நீர் இருக்கின்றபடியினாலேயே இதோ உம் சந்நிதி தேடி வந்திருக்கிறேன். ஆண்டவரே, எங்க கவலைகளையும் கண்ணீர்களையும் கலக்கங்களையும் பாருங்க தகப்பனே. வேதனைகள், துன்பங்கள், இன்னல்கள், இடைஞ்சல்கள் அனைத்தையும் உம் பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இடத்திலிருந்து நாங்கள் திரும்பி செல்லுகின்ற வேளையில லகுவான இதயத்தோடு செல்வதற்கான ஆற்றலை தாருங்க. தாய் மறந்து விடுவாளோ? பால் நினைந்து ஊட்டக்கூடிய தாய் தனது பச்சிளம் குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்கவே மாட்டேன் என்று வாக்குறுதி தந்திருக்கிறீரே. வாக்குறுதி மாறாத தேவனே, உம்மை வாஞ்சையோடு வாசம் செய்ய இந்த வாசல் தேடி வந்திருக்கிறேன். வாஞ்சையோடு அணைத்து கொள்ள என் இதயத்திற்கு இளைப்பாறுதல் தாருங்க தகப்பனே. கவலை என்னில் பெருகும் போது கலங்கி போகிறேன், வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகிறேன்.
கவலை என்னில் பெருகும் போது கலங்கி போகிறேன், வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகிறேன்.
யாருமில்ல தேற்றிட, யாருமில்ல உதவிட,
யாரும் இல்ல தேற்றிட, யாரும் இல்ல விட.
வாருமேசுவே என்ன பாருமேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்துமேசுவே. வாருமேசுவே என்ன பாருமேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்துமேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. ஆண்டவரே, என் உறவுகள் என்னை உதாசீனப்படுத்தினார்கள். ஆண்டவரே, என் கவலையான நேரங்களில் நண்பர்கள் நழுவி சென்று விட்டார்கள். ஆண்டவரே, யார் என்னை கைவிட்டாலும் கைவிடாத ஆண்டவர் நீரல்லவோ. என்னை கண்ணின் கருவிழி போல பாதுகாக்கக்கூடிய ஆண்டவர் நீர்தானே. உன் வலப்புறம் ஆயிரம் பேர் விழலாம், இடதுபுறம் பதினாறாயிரம் பேர் தாக்கலாம். ஆனால் தீமையானது எதை குறித்தும் நீ அச்சப்படாதே. இதோ நீயோ எப்ராத்தா என அழைக்கப்படுவாய். என் பார்வையில் விலை மதிப்புள்ளவள் நீ, எனக்கு பிரியமானவன் பிரியமானவள், என் அன்புக்குரியவள், சிநேகத்திற்கு உரியவன் என்று என்னை தூக்கி அணைத்த தேவன் நீராக இருக்கின்றபடியினாலேயே இதோ அன்பு தெய்வமே உன் அருகில் வந்திருக்கிறேன், எங்களை தூக்கி விடுங்க ஆண்டவரே. சாம்பலிலிருந்து என்னை தூக்கி விடுங்க தகப்பனே. உதறி தள்ளப்பட்ட உருகுலைந்து கிடக்கக்கூடிய நானை உனது உருப்படியாக உருமாற்றுங்க தகப்பனே. உறவுகளெல்லாம் என்னை வெறுக்கின்ற வேளையில் நான் உடைந்து போகிறேன். நம்பு மனிதர்கள் விலகும் போது என் நெஞ்சம் வலிக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்க. இந்த இடத்தில் தேடி வந்திருக்கக்கூடிய உம் பிள்ளைகள், உமது ஜனங்களை நீர்தாமே உம் சிறகுகளின் நிழலில் வைத்து பாதுகாப்பை அருளுங்க. உறவு என்னை வெறுக்கும் போது உடைந்து போகிறேன், நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே.
உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகிறேன். நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே.
யாருமில்ல தேற்றிட, யாருமில்ல உதவிட,
யாரும் இல்ல தேற்றிட, யாரும் இல்ல உதவிட.
வாருமேசுவே என்ன பாருமேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்துமேசுவே. வாருமேசுவே என்ன பாருமேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்துமேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன், உம்மை தேடியே ஓடி வருகிறேன். வாருமேசுவே என்ன பாருமேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்துமேசுவே. வாருமேசுவே என்ன பாருமேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்துமேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாரும் இல்லப்பா, இயேசுவே எனக்கு என்று யாரும் இல்லப்பா. இயேசுவே எனக்கென்று நீர் இருக்கிறீரே. தகப்பனே, இந்த இடத்தில் நொந்தழுது நின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க இயேசுவே. வலிகளோடும் வேதனைகளோடும் காயங்களோடும் கனமான காரியங்களோடும் கனத்த இதயத்தோடும் கதிகலங்கி கவலையோடு வந்திருக்கக்கூடிய உம் கண்மணிகளை கண்ணோக்குங்க ஆண்டவரே. பரதேசி பிள்ளைகள் நாங்கள் உங்க பாதம் அடிபணிந்து அணிவகுத்து நிற்கிறோம் ஆண்டவரே. அவலங்களை அகற்றிவிடுங்க, ஆங்காரங்களையும் அசுத்தங்களையும் நீக்கி அந்தகார சக்திகளை அப்புறப்படுத்தி நற்சுகமும் நல்லாலோசனையும் நல்வாழ்வும் தாருங்க. எம் புனிதரே, பதுவை பதியரே, நன்னா கல்யாணற்றவரே, நம்பிக்கை நங்கூரமே, உம்மை தேடி வந்த உம் பக்தர்கள் உங்களுக்காக பரிந்து பேசி இறைவனிடமிருந்து ஆசீர்வாதத்தை தாருங்க. இதோ இந்த சிறப்புமிக்க நாளில் உம் பாதம் பணிந்து நிற்கக்கூடிய பாச பிள்ளைகளை வேண்டுதல்களை கேட்டு பகிர்ந்தழியுங்க.
தகப்பனே, பாசத்திற்காக ஏங்கி நிற்கக்கூடிய பிள்ளைகள், அன்பிற்காக தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், அடைக்கலமற்றவர்கள் அனைவரையும் அரவணைத்து புகலிடம் கொடுத்து புண்களை நீக்கி புகை போட்டு ஆற்றுங்க. தகப்பனே, அழுத கண்ணீரோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா முகங்களிலும் இருக்கக்கூடிய விழிநீரை துடைத்தருளுங்க. தூயந்தோனியாரே, எங்கள் குரலுக்கு செவி கொடுத்து எங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து நிறைவேற்றி தாருங்க. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திரு.